முன்னணி தலைவராக இருந்து உங்களை அடிக்கிறத தான் குறுக்கப்புந்து அந்த அடியை வாங்கி போனானே ஒருத்தான் அந்த சிட்டி பாபு ஞாபகம் இருக்கா இவர் போ இவருக்கு குழந்தைக்கு பேர் சிட்டி பாபு வச்சிருக்கணும் விஷச்சாராயம் நீங்கள் அதை சாஃப்டாக கள்ளச்சாராயம்ங்கிறீங்க சாராயத்தில் என்ன நல்ல சாராயம் என்ன கெட்ட சாராயம் கள்ள சாராயம் இன்னைக்கு பார்த்தாக்கா அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சி அப்படிங்கிறார் கார்கே உள்ள வச்சிட்டாங்களே இல்லை சோனியா காந்தியின் குடும்பம் பயிலில் இருக்காங்க ஆனால் ஜெயிலில் ஒன்றும் வைக்கலையே நாம சோனியா காந்தியை ராகுல் காந்தியை பிரியங்கா காந்தியை ராபர்ட் வாட்ராவை யாரையும் இல்லையே ஆகவே இன்றைக்கி முழு ஜனநாயகம் கொஞ்சம் இங்கே ஊடக நண்பர்களையே ஒத்துக்கொள்வீர்கள் கொஞ்சம் ஜனநாயகம் அதிகமாக உரிமைகள் அதிகமாக கூட கொடுக்கப்பட்டிருக்கோம்னு நினை இன்றைய தினம் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த நாட்டில் நெருக்கடி நிலை அறிவிக்கப்பட்டு அரசியல் சட்டத்தை முடக்கப்பட்ட நாள் இந்த கருப்பு தினத்தை பற்றி நாம் ஆண்டோறும் மக்களுக்கு நினைவுபடுத்துகிறோம் ஏன்னு சொன்னால் மீண்டும் ஒரு முறை இதே போன்ற அரசியல் சட்ட விரோத தீய சக்திகள் அரசியல் சட்டத்தை முடக்கிவிட நாம் அனுமதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதுலேயும் ஒரு பெரிய வினோதம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரசியல் சட்டத்தை படுகொலை செய்தவரின் பேரன் அரசியல் புஸ்தத்தை கையில் வச்சுட்டு ஊர் புறம் சுற்றி வந்தார் பார்த்தோம் நாம் நம்ம நாட்டில் எவ்வளோ வினோதங்கள் நடக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது அது ஒரு வினோதம் ஏனென்றால் இந்திரா காந்தி அம்மையார் சொல்கிறார் நாம் அடிக்கடி பேசுகிறோம் பெரிய ஆர்டிக்கிள் டிஸ்கஷன் பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் தி கான்ஸ்டியூஷன்னு பேசுவோம் ஆனால் திருமதி காந்தி என்ன சொன்னார் ஐ டோன்ட் சப்ஸ்க்ரைப் டு தி டாக்மாஸ் லைக் பேசிக் ஸ்ட்ரக்சர் அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படை விஷயங்களை பற்றி எனக்கு நம்பிக்கை கிடையாது அது மாத்திரம் இல்லை அன்று மத்திய அமைச்சராக இருந்த சர்தார் சொரண் சிங் அவர் சொல்கிறாரு ஐ ஒன்ட் சே தட் தி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் ஹவ் இம்போர்டட் தி வேர்டு பேசிக் ஸ்ட்ரக்சர் பிகாஸ் இட் இஸ் நாட் தேர் இன் எனி கான்ஸ்டியூஷன் தி கண்ட்ரி கண்ட்ரிஸ் ஆஃப் தி வேர்ல்டு ஸோ ஐ கேன் சே தே ஹாவ் இன்வென்டெட் இட் புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க பேசிக் ஸ்ட்ரக்சருங்கிற வார்த்தை அது இவ்வளவு தூரம் தான் காங்கிரஸ் கட்சிக்கு அதனுடைய மூத்த தலைவர்களுக்கு அரசியல் சட்டத்தின் மீது நம்பிக்கை எழுபத்தஞ்சில் கான்ஸ்டியூஷனை முடக்கி பாராளுமன்றத்தினுடைய நாட்களை சட்டவிரோதமாக நீட்டித்து சட்டமன்றங்களை எல்லாம் செயலிழக்க செய்து ஒரு சர்வாதிகார ஆட்சி நடத்தியது காங்கிரஸ் எதுக்காக அலகாபாத் ஹைகோர்ட்டினுடைய ஜஸ்டிஸ் சின்னாவுடைய ஜட்ஜ்மெண்ட்டு அந்த ஜட்ஜ்மெண்ட்டு தெளிவார் திருமதி காந்திக்கு எதிராக போட்டியிட்ட திரு ராஜநாராயண் அவர்கள் ஆதாரங்களோடு நீதிமன்றத்தில் நிரூபித்தார் திருமதி இந்திரா காந்தி ஊழல் செய்து வெற்றி பெற்றிருக்கிறார் ஆகவே ஊழல் காரணமாக பெற்ற வெற்றி செல்லுபடியாகாது ஆகாது அப்படி அலகாபாட் ஹைகோர்ட் என்ன தீர்ப்பு கொடுத்தது அவர் ஊழல் செய்தது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது அதனால் திருமதி இந்திரா காந்தி பிரதம மந்திரியாக மாற்று ஏற்பாடு செய்கிற வரை தான் செயல்பட முடியும் சம்பளம் கூட வாங்க முடியாது பாராளுமன்றத்தில் அவங்க சிட்டிங் ஃபீ சீக்கிரமாக ட்ரா இந்த மாதிரியாக பட்டவர்த்தனமாக ஊழல் செய்த ஒரு ஊழல் பெருவிழி தன்னுடைய நாற்காலிக்கு நெருக்கடி வந்த உடனே இந்த நாட்டுக்கு நெருக்கடி அறிவிக்கிறார் இந்த நாட்டில் எல்லோரும் பயந்து போயிருந்தார்கள் எந்த அளவுக்கு அன்றைக்கி அட்டார்னி ஜென்ரலாக இருந்த திரு நிராண்டே அவர்கள் அவர் சொல்கிறாரு இந்த நாட்டில் எந்த நீங்கள் ஹவு சீரியஸ் இட் வாஸ்ங்கிறத பத்திரிகைகள் ஊடகங்கள் இதுக்கு பெரிய ஆர்டிக்கிள் டிஸ்கஷன் இன்னைக்கு சாயந்தரம் இது பற்றி ஊடக விவாதங்களில் வரும்னு ஒரு நப்பாசை நான் வந்து இந்த நாட்டில் இருக்கின்ற மக்களுக்கு உயிர் வாழும் உரிமை இல்லை யார் சொல்கிறவர் யார் இது அட்டார்னி ஜெனரல் நிராண்டே நீங்கள் பார்த்தீங்கன்னா திரு மொரார்ஜிபாய் தேசாய் எழுபத்தி ஏழில் ப்ரைம் மினிஸ்டர் ஆகார் அப்போ பொது வழக்கம் என்ன அட்டார்னி ஜென்ரல்ங்கிறவர் வந்து அரசாங்கத்தின் வழக்கறிஞர் அதனால் அவர் தன்னோட ராஜினாமாவை சமர்ப்பிக்க போகிறார் அப்போ திரு மொரார்ஜிபாய் தேசாய் கேட்குறார் ஓ எந்த ஜீவராசியாக இருந்தாலும் லீவல் ஓன் ஹியூமன் பீயிங் எந்த ஜீவராசியாக இருந்தாலும் அது பிறந்தது என்கின்ற காரணத்தினாலேயே அதற்கு வாழும் உரிமை இருக்கா இல்லையா ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க இந்தியாவில் மக்களுக்கு உயிர் வாழும் உரிமை இல்லைன்னு அப்போ உடனே நிரண்டே என்ன பதில் சொன்னார் தெரியுமா அன்று நான் பயந்து போயிருந்தேன் அப்போ மொராஜி பதேசா அவரோட ஸ்டைல்லே சொன்னார் அன்னைக்கு மாத்திரம் பயந்து போயில்லை இன்றைக்கும் பயந்து போயிருக்கீங்க ஏன்னா நான் ஆகிட்டேங்கிறதுனால நீங்கள் அன்னைக்கு பயந்தேன்னு இன்றைக்கி சொல்கிறீங்க அப்புடின்னு அந்த அளவிற்கு சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் பந்தாடப்பட்டார்கள் ஜஸ்டிஸ் கே எஸ் ஹெக்டே ஜஸ்டிஸ் கண்ணா போன்றவர் ராஜினாமா பண்ணிட்டு வெளில வந்தாங்க இனிமேல் இந்த அவமானப்பட்டு இந்த அரசாங்கத்தின் கீழ் நாம் இருக்க முடியாது அப்படின்னு ஆகவே இந்த பாரத தேசத்தில் அரசியல் சட்டத்தை கொலை செய்த ஒரு அமைப்பு கட்சி காங்கிரஸ் செய்த தலைவர் இந்திரா காந்தி ஆனால் இன்றைக்கி அந்த காங்கிரஸ் வேஷம் போடுது இன்னைக்கு பார்த்தாக்கா அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சி அப்படிங்கிறார் கார்கே உள்ள வச்சிட்டாங்களா இல்லை சோனியா காந்தியின் குடும்பம் பயிலில் இருக்காங்க ஆனால் ஜெயிலில் ஒன்றும் வைக்கலையே நாம் சோனியா காந்தியை ராகுல் காந்தியை பிரியங்கா காந்தியா ராபர்ட் வாட்ராவை யாரையும் இல்லையே ஆகவே இன்றைக்கி முழு ஜனநாயகம் கொஞ்சம் நீங்கள் ஊடக நண்பர்களையே ஒத்துக்கொள்வீர்கள் கொஞ்சம் ஜனநாயகம் அதிகமாக உரிமைகளை அதிகமாக கூட கொடுக்கப்பட்டிருக்கோன்னு நினைக்கிற மாதிரி ஏன்னால் மேதக ஆளுநர் பேசாத பேச்சை ஊடகத்தில் ஒரு செக்ஷன் நான் எல்லோரும் சொல்ல மாட்டேன் அவங்க பரப்பியிருக்காங்களா இல்லையா நேற்றே முன்தினம் ஆளுநர் அப்படி ஒரு பேச்சு பேசவே இல்லைன்னு இப்போ அதை விளக்கம் கொடுக்கறது மாத்திரம் இல்லை கம்ப்ளைண்ட்டு கொடுத்துருக்காங்க ஆனால் நம்ம டிஜிபிக்கு அதுக்கெல்லாம் அதை பார்த்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு டைம் இருக்குமான்னா இருக்காது ஏன்னா பிஜேபியோட போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களை தடுக்கணும் முடக்கணும் அதுக்கு வழக்கு போடணும் எவ்வளோ வேலை இருக்குது பாவம் காவல்துறைக்கு அதனால் அவங்க இதெல்லாம் ஆளுநரோட மரியாதையை காப்பாற்றணும்னு அவர் நினைப்பாரா நடவடிக்கை எடுப்பாங்களா இந்த அரசாங்கம் அதுக்கு அனுமதிக்குமா அப்படின்னு எனக்கு தெ தெரியலை ஆகவே இன்றைய தினம் நாம் அந்த கருப்பு தினம் நெருக்கடி நிலை அதை நாம் மக்களுக்கு நினைவூட்ட வேண்டிய கடமையும் பொறுப்பும் சாதாரண குடிமகனுக்கு இருக்குது அதை விட அதிகமாக ஊடக நண்பர்களுக்கு இருக்கிறது ஏன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நிச்சயமாக ஊடக நண்பர்கள் ஒத்துக்குவீங்க தர் இஸ் நோ ப்ரீ சென்சார்ஷிப் இன்றைக்கி எவ்வளோ வேணால் குற்றஞ்சோல் ஓட்டம் நம்மளை பற்றி பொய்கள் புறப்பட்டோம் நாம் அதை பற்றி கவலைப்படுறதில்லை ஆனால் அன்றைக்கி ப்ரீ சென்சார்ஜிப் இருந்தது துக்லக் போன்ற பத்திரிக்கைகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் சென்சார் பண்ணின இதை அப்படியே பிளாக்காக பிரிண்ட் பண்ணி வெளியிடுவார் எழுபத்தி ஐந்து அந்த எழுபத்தேழு காலகட்டத்தில் இருந்த அனைவருக்கும் தெரியும் அதற்கு பின் வந்திருக்கிற ஜெனரேஷனுக்கு தெரியாதுங்கிறதுனால தான் நாம் ஒவ்வொரு அண்ணும் சொல்ல வேண்டியிருக்கு அந்த சமயத்தில் மிக தீவிரமாக நெருக்கநிலைக்கு எதிராக போராடி இரண்டாவது சுதந்திர போர் என்று சொல்லுகின்ற ஒரு ஏழு நிகழ்வுகளுக்கு ஜஸ்டிஸ் கேடி தாமஸ் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக இருந்தவர் அவர் சொல்கிறாரு இஃப் ஐ ஹாவ் டு கிவ் கிரெடிட் டு எனி ஒன் ஆர்கனைசேஷன் ஃபார் ரிலீஸிங் திஸ் கண்ட்ரி ஃப்ரம் தி ஆரிடியல் ஆஃப் எமர்ஜென்சி ஐ வில் சே கிவ் தி கிரெடிட் டு ஆர்எஸ்எஸ் ஏன்னா அந்த அளவிற்கு லட்சக்கணக்கான பேர் ஆர்எஸ்எஸ் ஜனசங் அதை சார்ந்தவர்களெல்லாம் வந்து நெருக்கடிலை எதிர்த்து தொடர்ந்து சத்தியாகிரகம் ஆர்ப்பாட்டம் போராட்டம் ஆகியவை நடத்தினாங்க அது மட்டுமில்லை டெல்லியிலிருந்து பார்லிமெண்ட்ரி கமிட்டி பணிக்காக பெங்களூர் வந்திருந்த திரு வாஜ்பாய் அவர்கள் திரு அத்வானி அவர்கள் மது தண்டவதே இவங்க எல்லாரும் எதிர்க்கட்சி தலைவர்கள் பார்லிமெண்ட் கமிட்டிக்காக கூட்டத்துக்காக வந்தாங்க ஜூன் இருபத்தி நான்கு இரவே அவங்களெல்லாம் அவங்க தங்கியிருந்த ஹோட்டல்லே வந்து அப்ரிஹெண்ட் பண்ணி கைது பண்ணாங்க அது மாத்திரம் இல்லை அது ஒரு கொலகார ரிஜின் நான் சரியான வார்த்தை பயன்படுத்துனாலே என் மேலே சிலருக்கு கோபம் வரலாம் ஏன்னா தமிழ்நாட்டில் சிட்டி பாபு கொல்லப்படலையா இன்னைக்கு ஸ்டாலினுக்கு அதை பற்றி கவலை இல்லை தம் பையன் உதயநிதிக்கு பதவி வந்தால் போதும் உங்கள் கட்சியில் முன்னணி தலைவராக இருந்து உங்களை அடிக்கிறத தான் குறுக்கப்புந்து அந்த அடியை வாங்கி செத்துப்போனான் ஒருத்தான் அந்த சிட்டி பாபு ஞாபகம் இருக்கா இவர் இவருக்கு குழந்தைக்கு பேர் சிட்டி பாபு வச்சுருக்கணும் அந்த அளவிற்கு அவர் பர்சனலாக பாதிக்கப்பட்ட சமயத்தில் இடையில் பூந்து அந்த அடியை தான் வாங்கி சிறையில் செத்துப்போனவர் சிட்டி பாபு அதை பற்றி கவலை இருக்குது சேகர் சேகர்பாபுவை பற்றி கவலை இருக்குது சிட்டி பாபுவை பற்றி கவலை இல்லை அதே மாதிரியாக கர்நாடகத்தில் மிக பிரபலமான சினிமா நட்சத்திரம் அவர் சோஷலிஸ்ட் சித்தாந்தத்திற்கு உடன்பட்டவர்ங்கிறதுனால சிநேகலதா ரெட்டி அவர்கள் அவர் கைது பண்ணி ஜெயிலில் கொல்லலை இந்திரா காந்தி அரசாங்கம் காங்கிரஸ் அரசாங்கம் அதே மாதிரி கேரளாவில் இன்ஜினியரிங் மாணவன் ராஜன் அவரை புல்டோசர் போட்டு நசுக்கி கொண்டாங்க அது மட்டும் இல்லை ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக ஆறு ஆண்டுகள் இருக்கும் கேரளாவில் நெருக்கடி நிலையால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இன்னக்கும் இருக்காங்க நூற்றுக்கணக்கான கை எழுந்தவர்கள் கால் எழுந்தவர்கள் கண் இல்லாமல் அந்த மாதிரி ஒரு கொடூரமான ஆட்சி கொலைகாரர்கள் கொடூரமானவர்கள் இவங்களோட ஒட்டுமொத்த கும்பலுக்கு பேர் தான் இன்றைக்கி இந்தி அந்த அளவிற்கு மிக மோசமான ஜனநாயக விரோத சர்வாதிகார எலிமெண்ட்ஸ் கூடியிருக்கிற ஒரு அமைப்பை பற்றி மக்கள் எச்சரிக்கையோடு இருக்கணும் அதுக்காக தான் இன்றைய தினம் இது அதுவும் ஐம்பதாவது ஆண்டு இந்த நாட்டில் ஜனநாயகம் கொல்லப்பட்டு உற்றுயிரும் கொலையுருமாக பதினெட்டு மாதங்கள் இருந்த ஒரு சூழ்நிலையை மக்களுக்கு எடுத்து சொல்கிறதுக்காக இது எவ்வளோ தூரம் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்குது அப்படிங்கிறது நாம் இப்போ மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இதை பற்றி நாம் இன்றைக்கி எல்லா மாவட்டங்களிலும் பத்திரிக்கை நண்பர்களை சந்தித்து ஏன்னா நெருக்கடியில் மிக அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் பத்திரிக்கையாளர்கள் அதனால் பத்திரிக்கையாளர்களுக்கு முதல் தெரியணும் இந்த காங்கிரஸ்னு எழுதுறதுக்கு முன்னாடியே சர்வாதிகார காங்கிரஸ் அப்படின்னு நீங்கள் சொல்லணும் அது இல்லைன்னா மக்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு தெரியாது அதுக்காக தான் இன்றைக்கி இந்த பத்திரிகையாளர் கூட்டமே ஏற்பாடாகிருக்கு அது இன்றைக்காவது குறைஞ்சது இந்த நிலை அட்ராசிட்டிஸ் பற்றி படுகொலைகள் பற்றி சிட்டி பாவை பற்றி சீஃப் மினிஸ்டருக்கு ஞாபகம் இல்லை நாம் அதை பற்றி டாக் ஷோவில் சிட்டி பாவை பற்றி பேசணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் நான் சொல்கிறதுக்கு தான் நீங்கள் எதுவும் அதுக்காக தான் இந்த கூட்டம் இல்லை அதை கொண்டு போய் என்ன இல்லை நாம் பாரதிய ஜனதா கட்சி இப்போ அரங்கு கூட்டங்கள் வந்து பத்திரிகையாளர் கூட்டங்கள் கருத்தரங்கங்கள் இதன் மூலமாக காங்கிரஸ் கட்சியினுடைய சர்வாதிகார போக்கு அதுவும் சுயநலத்துக்காக தன்னுடைய தேர்தல் ஊழலால் வெற்றி பெற்றது என்று நீதிமன்றம் தந்த தீர்ப்பை எதிர்த்து கொண்டு வரப்பட்டது நெருக்கடி நீங்கள் அது மட்டும் இல்லை இந்த ஜட்ஜ்மெண்ட்டு வர்ற அன்றைக்கே இந்திரா காந்திக்கு இன்னொரு ஷாக் என்னென்ன சொன்னால் குஜராத்தில் ஜனதா மோர்ச்சா ஸ்தாபன காங்கிரஸும் ஜனசங்கமாக சேர்ந்த அமைத்த ஜனதா மோர்ச்சா வெற்றி பெறுது முதல் முறையாக குஜராத்தில் எதிர்கட்சிகள் ஆட்சிக்கு வராங்க ஒன்று நீதிமன்றம் பிரதமர் வந்து ஊழலால் வெற்றி பெற்றாராகவே அவருடைய தேர்தல் செல்லாதுன்னு தீர்ப்பு அன்றைக்கி மக்கள் தீர்ப்பு காங்கிரஸை தூக்கி எறிகிறோம் அப்படின்னு சொல்லி இப்போ சிம்மன் பாய் பட்டேல் காங்கிரஸ் சிஎம்மாக இருந்தார் அப்போ இருந்த ஸ்லோகனே சிம்மன் சோர் சத்தா சோடு திருடன் சிம்மனே ஆட்சியை கைவிடு அப்படிங்கிறது தான் அன்றைக்கி கோஷமாக இருந்தது தேர்தலில் மக்கள் வந்து ஜனதா மோர்ச்சா வெற்றி பெற செய்து பாபுலா பாய் பாபுபாய் பட்டேல் அவர்கள் சிஎம் ஆகிறார் ஆனால் அந்த சர்க்காரை பதினஞ்சு நாளில் டிஸ்மிஸ் பண்ணுது இந்திரா காந்தி சர்வாதிகார ஆட்சி அதனால் இதை மக்கள் மறக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் உங்களோட கோஆப்ரேஷன் ரொம்ப வேணும் ஏன்னா ஊடகத்துல தமிழ்நாடில் ஸ்டாலின் காப்பாற்ற போய் இறந்து போன சிட்டி பாபு பற்றி இன்னைக்கு எல்லாரும் பேசணும்னு வச்சுக்கோங்க அப்போ இந்த இளைய தலைமுறைக்கு அந்த விஷயம் சேரும் அதனால அதை நீங்கள் எல்லாரும் செய்யணும்னு கேட்டுக்காவுல வந்து இப்போ பார்க்கப்படுதா வந்து நீக்கப்பட்ட சூரிய சிவா சொல்லியிருக்காரு பாருங்க இந்த மாதிரியா அன் ஒருத்தி எலிமெண்ட்ஸை பற்றி தயவு பண்ணி என்கிட்ட கேட்காது என்ன ஜாதி பாகுபாடு இருக்குது சார் முதல் இங்கே தமிழ்நாட்டில் டாக்டர் கிருபாநிதி அவர்கள் தலைவராக இருந்திருக்கார் அவர் பட்டியல் சொன்னா இல்லையே அதே சமயத்தில் டெல்லியில் பங்கார் லக்ஷ்மண் அவர்கள் அகில இந்திய தலைவராக இருந்தார் யார் சொன்னால் ஜாதி பாகுபாடு இருக்குன்னு அதனால் இந்த மாதிரியாக விஷமிகள் தீய சக்திகள் ஒரு இப்போ பொலிட்டிக்கலி இர்ரலவெண்ட் எலிமெண்ட்ஸு அவங்க பேசுறதெல்லாம் தயவு பண்ணி கேள்வியாக கேட்காதீங்க இது வந்து என்னென்னா இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான சப்ஜெக்ட்டு ஹவு டு சேவ் டெமோக்ரஸி இன் இந்தியா ஃப்ரம் தி கிளச்சஸ் ஆஃப் அத்தாரிட்டேரியன் எலிமெண்ட்ஸ் அப்படின்னு பேசும்போது ஏதோ ஒன்றுங்க நீங்கள் எதுக்கு தூக்கி போடுறீங்க வேண்டாம் ஏதோ வேணாம் இருக்கட்டும் சார் சார் நான் இங்கே இல்லை அதுதான் இருக்குது எது மணல் மணல் மாஃபியோட லிங்க் இருக்கு யாருக்கு இருக்குன்னு ஐ வில் சூ ஹிம் அப்படி அப்படியே சொல்லியிருக்காரு அதனால அதனால் சொன்னேன்னா எதை பற்றியும் எதுலேயும் ஈடுபடாத ஒரு நபர்கிட்ட நீங்கள் பேசுகிறீங்க இட்ஸ் இட்ஸ் டூ மச் ஆஃப் யூ அதனால் அது வேண்டாம் இட் இஸ் நாட் டு நான் என்ன சொல்கிறேன் சாக்கடையில் கல் அடித்தா மேலே தெறிக்குமா தெரியாதே அப்புடின்னா அடிக்காமல் இருக்கணும் நம்ம அதனால் வேண்டாங்க ஓகே சார் சபையில் சபையில் விவாதம் பண்ண அனுமதிக்காத காரணத்தால் வெளிநடப்பு செஞ்சுருக்கோம்னு ஏடிஎம்கே லீடர் சொல்லியிருக்க நான் என்ன சொல்கிறேன் இந்த அரசாங்கம் தீய நோக்கங்கள் உள்ள அரசாங்கம் இந்த விஷச்சாராயம் நீங்கள் அதை சாஃப்ட்டா கள்ளச்சாராயம்ங்கிறீங்க சாராயத்தில் என்ன நல்ல சாராயம் என்ன கெட்ட சாராயம் கள்ள சாராயம் விஷச்சாராயம் இந்த கேஸில் முத மூணு டெத்து நடக்குது அந்த மூணு டெத்து நடந்தப்ப கலெக்டர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டு சிஎம்ஓக்கோ அல்லது மிஸ்டர் முசாமி அந்த கன்சர்ன் மினிஸ்டர் அவங்களுக்கு தெரியாமல் தெரிவிக்காமல் அந்த ஸ்டேட்மெண்ட்டு கலெக்டர் கொடுத்துருப்பாரா நம்ம ஒரு காமன் சென்ஸை பயன்படுத்தி பயன்படுத்திப்பாங்க என்ன சொல்கிறாரு வயது முடிந்த காரணத்தால் செத்து போனார் வயிற்று வழியினால் செத்து போனார் வலிப்புனால செத்து போனார் இப்படித்தானே அப்போ இந்த அரசாங்கம் இப்போ நூற்றி எண்பத்தி மூணு பேர் இன்னமும் ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழோ அறுபதோ சாவுகள் நடந்திருக்கு இவ்வளோ பெரிய மோசமான ஒரு சூழ்நிலையில் அதை மறைக்கிறதுக்கு நிர்வாகமே முயற்சி செய்யுமானால் அது தப்பா இல்லையா இந்த அரசாங்கத்தின் நோக்கங்கள் பழுதானது அதனால தான் பாரதிய ஜனதா கட்சி கூட சிபிஎன் கோயில் பண்ணணும்னு கேட்குறோம் நாங்கள் காரணம் என்ன உங்கள் சிபிசிஐடி உங்கள் கைக்கூலி தான் கலெக்டர் மாதிரி கலெக்டர் எப்படி சொன்னார் ஆக்சுவலி இது சீஃப் மினிஸ்டர் ஷுட் ஹவ் ரிசைன்டு அரசாங்கத்தினுடைய கொள்கை இதை மறைக்கணுங்கிறது அதனுடைய திட்டம் இதை மறைக்கணுங்கிறது ஆகவே நீங்கள் தீய எண்ணம் கொண்டவர்கள் உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட்டோட என்கொயரி இட் கேன் நாட் பி இம்பார்ஷியர் அதனால தான் சிபிஐ என்கொயரி வேணும்னு கேட்குறோம் அது சீஃப் மினிஸ்டர் உடனடியாக ஏற்றுக்கிறது அவருக்கு கௌரவமானது நான் அதுக்கு மேல நான் சொல்ல விரும்பலை நீங்கள் எஸ்ஆர் பொம்மை கேஸுக்கு அப்புறம் நீங்கள் ஏதோ பேசுவேங்கிறதுக்கு ஐ டோன்ட் நோ மீடியா யூ பிலாங் டு எஸ்ஆர் பொம்மை கேஸுக்கு அப்புறம் கவர்மெண்ட்ஸை ரிமூவ் பண்ணோன்னா ஸோ மச் ப்ரொசீஜர் அதனால் நீங்கள் அதுக்கப்புறமே அந்த கேஸுக்கு அப்புறம் மாநில அரசுகள் நீக்கப்பட்டதுங்கிறது ரொம்ப குறைவு அதனால் நான் என்ன சொல்கிறேன் மிக கடுமையான அந்த அளவுக்கு போகிறதுக்கு ஏன்னா ஒரு டெல்லி சீஃப் மினிஸ்டர் நோன் கரப்டு பர்சன் நம்ம அதையே கூட நீக்கலை காரணம் என்னன்னா நாம் வந்து இதை அரசியல் ஆயுதமாக பயன்படுத்த விரும்பலை அதனால் முதலமைச்சரே முத நேர்மையாக பேசணும் சட்டமன்றத்தில் திருப்பியும் திருப்பியும் டாம் டாம் இங்கே போய் ஃபார்ட்டி அவுட் ஆஃப் ஃபார்ட்டி எங்கள் அறுபது பேர் செத்து போயிருக்காங்க அதை பற்றி கவலை இல்லை அது எதிர்கட்சிகளை பேச விட மாட்டேங்கிறீங்க ஏன் ஃப்ரீ அண்ட் ஃப்ராங்க் டிஸ்கஷன் இருந்தால் முதலமைச்சருக்கு என்ன பயம் அது மட்டும் இல்லை நீங்கள் சாதாரண விஷயம் நீங்கள் எல்லோரும் பிஜேபியோட தொடர்பு இருக்கிறவங்க தான் பிஜேபியோட ஆர்ப்பாட்டம் முந்தான அனுமதிச்சிருந்தா இன்னும் குடிமொழி போயிடும் ஏன் நாங்கள் பேசக்கூடாது சரி நீங்கள் வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தில் பேச விடாமல் தடுத்துட்டீங்க இப்போ தான் சோஷியல் மீடியா இருக்குது ஒன்றும் இல்லை தேர்தல் நடப்புகள் இருக்குது வீடு வீடாக வாட்ஸ்அப்பில் நேரடியாக இந்த கொலகார கட்சி இந்த திமுக இதை தேர்ந்தெடுக்காதீங்கன்னு கேட்குறதுக்கு பிஜேபிக்கு ரைட் இருக்கா இல்லையா அப்போ என்ன இந்த ஆஸ்ட்ரைச் லைக் பிஹேவியர்மாங்க இந்த நெருப்பு கோழி அது என்னமா மண்ணை தோண்டி தன்னோட மூக்கை மறைச்சுன்னுடுமா அப்போ இந்த உலகமே இருண்டு இருக்குது நம்மளை சுற்றி ஒன்றும் நடக்கலைன்னு நினச்சிக்கோமா அது மாதிரி ஒரு சீஃப் மினிஸ்டர் செயல்படுறார் இட்ஸ் ஆஸ்ட்ரைச் லைக் பிஹேவியர் பை தி சீஃப் மினிஸ்டர் அதனால் இது நல்லதில்லை மற்ற கடுமையான நடவடிக்கைகளுக்கு போகிறதுக்கு முன்னாடி இவரே சிபிஐ என்கொயரிக்கு ஒத்துக்கிட்டா இவருக்கு மடியலை கனமில்லை அப்படின்னு நாம் ஒத்துக்கோ சொல்லியிருக்காங்க அதாவது திருப்பின்னு சொல்கிறேன் நான் அவருக்கு சொன்ன பதில் தான் இட்ஸ் இஸ் அன் இர்ரலவென்ட் எலிமெண்ட்டு இன் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் அவர் டிவியை உடைச்சது தெரியுமா உங்களுக்குலாம் ஞாபகம் இருக்குல்ல எனக்கு ஞாபகம் இருக்குது இலவசங்கள் கூடாதுன்னு டிவியை உடைச்சி இதெல்லாம் எதிர்த்து நாம் திமுகவோட ஒரு நாளும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லி வந்துட்டு இப்போ டார்ச் லைட்டை தொலைச்சிட்டு தெரிகிறார் அவருக்கு நம்ம எதுக்கு வெளிச்சம் போட்டுக்காட்டேன் தேவையில்லை அன் இர்ரலவெண்ட் பொலிட்டிக்கல் எலிமெண்ட் இன் தமிழ்நாடு சொல்கிறாங்க சொல்லியிருக்காரு வருமா தமிழகத்தில் பூரண மதிவிலக்கு சாத்தியமா இப்போ சமீபத்தில் நம்ம கண்ணது இருக்கிற எக்ஸாம்பிள் பீகார் பீகாரில் புரோஹிபிஷன் வந்து இரண்டு ஆண்டுகள் ஆகுது சாத்தியமா இல்லையா அங்கே ஒன்றும் ஹூச்சி ட்ராஜடி நடக்கலையே இங்கே தமிழ்நாட்டில் சாராயம் இருக்கும் பொழுதே விசாராயத்துக்கு வச்சு மக்கள் ஏன் போகணும் நீங்கள் ம குஜராத்தை பற்றி பேசுகிறாங்க சில அறிவெளிகள் என்ன நான் கேட்குறேன் குஜராத்தில் டோட்டல் ப்ரோஹிபிஷன் இஸ் தேர் அதனால் நாலு வருஷத்தில் அஞ்சு வருஷத்தில் எப்பயாவது ஒரு சம்பவம் நடக்கலாம் தமிழ்நாட்டில் நீங்கள் தான் நாற்பது அதுவும் இந்த வருஷம் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு கோடி அதிகமாக மக்கள்கிட்டேருந்து பறிச்சிருக்கீங்களே அவங்க சொல்கிறாங்க அது சாராய வருமானம்னு நான் சொல்கிறேன் மக்கள்கிட்டேருந்து அடித்து பறித்தது நேற்று ஒரு குழந்தை அப்பா அம்மா ரெண்டு பேரும் செத்து போயிட்டு அவங்களுக்கு கொல்லி போட்டுட்டு வந்தால் அந்த குழந்தை சொல்லுது தயவு பண்ணி சாராயத்தை தடை பண்ணுங்க இதெல்லாம் முதலமைச்சருக்கு தெரியாதா அது மாத்திரமில்லை அவங்க சகோதரி தூத்துக்குடி எம்பி அவங்க அவங்க என்ன சொன்னாங்க இந்தியாவிலேயே திருப்பியும் அழுத்தி சொல்கிறாங்க இந்தியாவிலேயே இளம் விதைகள் அதிகமாக இருப்பது தமிழ்நாட்டில் அதுக்கு காரணம் டாஸ்மாக் அதனால் நாங்கள் வந்தால் தாஸ் உடனே மூடுவோம் அப்படின்னு பதினாறில் இதே கவிஞர் கனிமொழி பேசினாங்களா இல்லையா இன்னைக்கு ஹிண்டு பேப்பரில் ஒரு ரிப்போர்ட்டு வந்திருக்கு அவங்க நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து விதவிகளோட பேக்ரவுண்டு என்ன காரணம் அவங்க என்ன நிலைமை அப்படிங்கிறத பற்றி ஆராய்ச்சி நடத்தி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க அதில் நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து நபர்களில் நூற்றி எண்பத்தெட்டு பேர் விதவையானதுக்கு காரணம் குடி இட்ஸ் நான் கோட் பண்ணுறது பிஜேபி மேகசின் இல்லை என்ன அதில் நானூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு நூற்றி எண்பத்தெட்டு பேர் விதவையானதுக்கு காரணம் குடி இதனால் நீங்கள் அதை தட் மீன்ஸ் நியர் மோர் தேன் ஃபார்ட்டி பர்சன்ட்டு அப்போது அவ்வளவு தூரம் தமிழ்நாட்டில் வந்து குடும்பங்கள் சீரழிந்து அவருடைய சோஷியல் எக்கனாமிக் சூழ்நிலை எவ்வளவு தூரம் கெட்டு போயிருக்கு இது இந்த நாற்பத்தஞ்சாயிரம் கோடியை விட நான் இந்த சோஷியல் இம்பேக்டு எக்கனாமிக் இம்பேக்டு இதெல்லாம் ஒரு முதலமைச்சருக்கு உரைக்க வேண்டாமான்னு கேட்குறேண்ணா சட்டமன்றத்தை திருப்பி நாற்பது நாற்பதுன்னு ரிப்போர்ட்ருக்கீங்க வாட் திஸ் இன்றைக்கி வந்திருக்கிற ரிப்போர்ட்டு அதுவும் அது டிஎம்கேக்கு ரொம்ப சாதகமான ஒரு ஊடகம் அதுலேருந்து ரிப்போர்ட் வந்திருக்கு அதனால் நான் என்ன சொன்னேன் தி சிஎம் ஐஸ் காட் தி டியூட்டி இம்மிடியட்டாக ஆக்ஷன் எடுக்கிறது ஆனால் நீங்கள் கேட்டீங்க இப்போ கல் கடை கொண்டு வந்தால் கொண்டே வரமாட்டாங்க ஏன்னு காரணம் தெரியுமா இப்போ ஐஎம்எஃப்எல் உற்பத்தி பண்ணுற கம்பெனிகள் மொத்தம் எவ்வளோ இருக்கும் எட்டு பத்து அந்த எட்டு பத்தில் கொள்முதல் பண்ணுறதுக்காக கமிஷன் வாங்குகிற லூட்டு எட்டு பத்து பேர்த்து கேட்டால் போதும் இல்லை கல் அனுமதிச்சிங்கன்னா லட்சக்கணக்கான விவசாயிகிட்ட போய் இவங்க வந்து கல்லுக்கு காசு கொடுக்குன்னு கேட்க முடியுமா அதுவும் இந்த அதிகாரிகளை வச்சு இவங்க பண்ண முயற்சி பண்ணுவாங்க இருந்தாலும் அது கும்பரசம் அதனால் பண்ண மாட்டாங்க இவங்க ஏன் அதுக்கு போகிறது இல்லை அதோடு மட்டும் இல்லை ஐ வாண்ட் டு ரீட்ரைட் மை எர்லியர் சார்ஜ் தமிழக மக்களை தமிழனை குடிகாரனாக்கி கெடுத்தது திரு மு கருணாநிதி ஏன்னா நைன்டீன் தேர்ட்டி செவன் பிரிமியர் ஆஃப் மெட்ராஸ் பிரசிடென்சியாக திரு ராஜாஜி அவர்கள் வந்ததும் அவர் ஃபஸ்ட்டு பரீட்சாத்த ரீதியாக சேலம் மாவட்டத்தில் புரோஹிபிஷன் கொண்டு வந்தார் அப்போ மொத்தமே எட்டு மாவட்டம்தான் தமிழ்நாட்டில் எட்டில் ஒன்று அதுக்கு பிறகு அவர் சீஃப் மினிஸ்டர் ஆனதும் தமிழ்நாடு முழுவதும் புரோஹிபிஷன் கொண்டு வந்தார் ஆக ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே குடினா என்ன தெரியாத தமிழக இளைஞர்களை தமிழனை குடிக்க வச்சது யார் கள்ளுக்கடை திறந்தது யார் கருணாநிதி தான் அவர் பையன்தான் இன்றைக்கி சீஃப் மினிஸ்டர் இருக்கார் ஆகவே கருணாநிதி குடும்பம் தமிழனை குடிக்க வைச்ச குடும்பம் இதை வந்து நீங்கள் ப்ரொஹிபிஷன் இப்போ கொண்டு வர முடியாது ப்ராக்டிகபிளான்னு கேட்டால் முடியும் இட்ஸ் ப்ராக்டிகபிள் இட்ஸ் ப்ரூவ்ட் இன் பீகார் அதனால் தமிழ்நாட்டில் நல்லதுக்கு நீங்கள் பீகாரை அடையாளம் சொல்லுங்கள் சும்மா கோமூத்திர மாநிலம்னு உங்கள் கட்சியில் இருந்த ஒரு ஆள் அப்போ இல் இப்போ இல்லைன்னு நினைக்கிறேன்னா இந்த மாதிரி ஃபிர்த்தி எலிமெண்ட்ஸ் தான் திமுகலேயே இருக்காங்க அதனால் சொல்ல வேண்டியிருக்கு ஆகவே திராவிட முன்னேற்றக் கழகம் இதுலேருந்து கள்ளக்குறிச்சியில இருந்து அதுவும் பார்த்தீங்கன்னா கருணாபுரம் அதனால இதுலேருந்து ஒரு பாடம் கற்றுக்கிறது நல்லது தேங்க்யூ பத்து நிமிஷம் இந்த மீட்டிங்